வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மதுபான கடை அருகே ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம். போலீசார் விசாரணை. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் அருகே ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு புதுவை துணைநிலை ஆளுநர், முதல்வர் ஆகியோர் இரங்கல். புதுச்சேரியில் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை எரித்தும் செருப்பால் அடித்தும் பாஜகவினர் போராட்டம். காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட சென்றவர்களை குண்டுகட்டாக போலீஸ் தூக்கியதனால் கடுமையான தள்ளுமுள்ளு. இனி விரிவான செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் அருகே ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு புதுவை துணைநிலை ஆளுநர், முதல்வர் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியின் பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி ஏராளமானோர் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்து இருப்பதாகவும் வருகிற செய்திகள் மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதில் உயிரிழந்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயம் அடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டி இறைவனை பிரார்த்திக்கிறேன். துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உத்தரப்பிரதேசம் ஆன்மீக நிகழ்வின் பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் காயம் அடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் கூறியுள்ளார். புதுச்சேரி பாக்குடியான்பட்டு அரசு ஆரம்ப பள்ளியில் இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி. சாரூன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி புதுவையில் கடந்த இருபது ஆண்டுகளாக பல்வேறு சமூக சேவை செய்து வருகிறது. புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லம், சாரூன் சிறப்பு பள்ளி, நகர்ப்புற வீடு அற்றவர் காப்பகம், இயற்கை பாதுகாப்பு மற்றும் மருத்துவ முகாம் என்று பல்வேறு சமூக பணியை செய்து வருகிறது. இன்று காலை பாக்குடியான்பட்டு அரசு ஆரம்ப பள்ளியில் இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை உழவர்கரை நகராட்சியின் ஆணையர் திரு சுரேஷ்ராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்களை வழங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியை தலைமை தாங்கினார். சாரோன் சொசைட்டி நிறுவனர் திரு மோகன் மற்றும் சுகுணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாக்குடியான்பட்டு ஊர் பிரமுகர் திரு செல்வராஜன், விநாயகமூர்த்தி ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பள்ளியில் அமைந்துள்ள மூலிகை தோட்டம் அமைப்பு, அதில் விதவிதமான மூலிகை செடிகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த தோட்டத்தை உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் மற்றும் சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி நிறுவனர் மோகன் பார்வையிட்டனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். முடிவில் சாரோன் சொசைட்டி தன்னார்வல தொண்டர் செல்வி சோபனா மோகன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மேலும் இப்பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் திரு செல்வராஜ் மற்றும் விநாயகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் என் பள்ளியில் முன்னாள் மாணவர்களாகிய அவர்கள் இருவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். என் பள்ளிக்கு வந்து என் குழந்தைகளுக்கு இந்த நோட்டு புத்தகங்களை வழங்கும் அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியையும்.
ரிலோபால் பண்ண அந்த ஷாரன் சொசைட்டியோடைய நிறுவனர் அவருக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கான காரணம். அவங்க தான் உங்களுக்கு இந்த நோட் புக்ஸு பேக்லாம் கொடுக்க போகிறாங்க. சரியா? எதுக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன் வந்திருக்கோம்? நோட் புக்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு முதல்ல thanks சொல்லிடுவோம். ஸோ அடுத்தது என்ன, ஏன் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, இந்த ஸ்கூலில் அவங்க படிச்சிருக்காங்க, முன்னாடி படிச்சிருக்காங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அதனால் அவங்களுக்குலாம் மறுபடியும் அந்த ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்காக செய்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா இருந்தால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். சரியா?
இந்த மாணவ செல்வங்களை சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்களது சாவரன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி சார்பாக இனிய காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது தன்னார்வ தொண்டு நிறுவனமானது கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக புதுவை மற்றும் தமிழகத்தில் பல்வேறு சமூக பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஆதரவற்ற முதியோர் காப்பகம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு அம்மாக்கள் அங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்பேட்டையில வந்து மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைங்களுக்கான ஒரு சிறப்பு பள்ளி ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளி வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா புதுவை அரசு மற்றும் மத்திய அரசுடைய அனுமதி பெற்று நான் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ரெட்டியார்பாளையம் கழிவுநீர் வாயு கசிவு சம்பவம் போல நடைபெறாமல் இருக்க நகரப்பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க வேண்டும் என்று விக்னேஷ் கண்ணன் அரசுக்கு வலியுறுத்தி உள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் கழிவுநீர் வாய்க்காலில் விஷவாயு கசிதலும் அடைப்பால் கழிவுநீர் வழிந்தோடி சுகாதார சீர்கேடு விளைவிக்கும் நிகழ்வும் இன்னமும் தொடர் நிகழ்வாகவே இருந்து வருகிறது. மிகவும் வெட்கக்கேடான வேதனையான விஷயம் என்றும், ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதிகளை தொடர்ந்து தற்பொழுது ஸ்மார்ட் சிட்டியின் மையப்பகுதியான செட்டித்தெரு போன்ற பிரதான வீதிகளிலும் கால்வாய் அடைப்பினால் மேன்ஹோல் வழியாக துர்நாற்றத்துடன் கூடிய அசுத்தமான கழிவுநீர் பீரிட்டு வழிந்தோடி பொதுமக்களுக்கு மிகுந்த இன்னல்கள் உண்டாக்குவதோடு பள்ளி செல்லும் மாணவ மாணவியர்களுக்கும் சுகாதார கேடு விளைவிக்கிற மோசமான சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளையும் முகம் சுளிக்க வைக்கிறது. பொதுப்பணித்துறையின் அதிகாரிகளின் முறையான தொடர் கண்காணிப்பு இல்லாத நிலையும் அலட்சிய போக்குமே இதுபோன்ற விளைவுகளுக்கும் விபத்துக்களுக்கும் முக்கியமான காரணம். பொதுப்பணித்துறையின் இந்த மெத்தன போக்கால் இன்னும் எவ்வளவு உயிர் சேதம், சுகாதார கேடு விளைவிக்கும் ஆபத்திற்கு உள்ளாக போகிறது என்று தெரியவில்லை. எனவே புதுச்சேரி வாழ் மக்களையும் சிறார்களையும் மாணவ மாணவியர்களையும் சுகாதார கேட்டிலிருந்து விரைந்து காத்திட அரசு இயந்திரங்கள் போர்க்கால அடிப்படையில் முடுக்கிவிட்டு செயலாற்ற துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக இந்த அரசினை கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியின் ராகுல் காந்தி உருவப்படத்தை எரித்தும் செருப்பால் அடித்தும் பாஜகவினர் போராட்டம். காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட சென்றவர்களை குண்டுக்கட்டாக போலீஸ் தூக்கியதனால் கடுமையான தள்ளுமுள்ளு. பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இந்துக்கள் வன்முறையாளர்கள் என்று ராகுல் காந்தி பேசியதை கண்டித்தும் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் புதுச்சேரி பாஜக இளைஞர் அணியினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காமராஜர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராகுல் காந்தியை கண்டித்து கோஷம் எழுப்பிய பாஜகவினர் ராகுலின் உருவப்படத்தை கிழித்தெறிந்தும் தீயிட்டு கொளுத்தியும் உருவப்படத்தின் மீது செருப்பால் அடித்தும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் திடீரென்று காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட ஓடினர். அப்பொழுது போராட்டக்காரர்களை பின்தொடர்ந்து ஓடிய போலீசார் போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தியதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் போராட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து புதுச்சேரி பாஜக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் கூறும்பொழுது, நாடாளுமன்றத்தில் இந்துக்களை அவமதித்து பேசிய ராகுல் காந்தி உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக இருக்க தகுதியற்றவர், அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
என்ற ஒரு அப்பட்டமான பொய்யை பரப்புரை செய்து அவர்கள் பெற்றிருக்கின்ற இந்த வெற்றியானது நிலையான நிலையானது கிடையாது. ஆனால் ஜனநாயகத்துடைய மாண்பை குலைக்கின்ற விதத்தில் அரசியலமைப்பு சட்டத்தை அவமதித்து, பாராளுமன்ற அந்த நடைமுறையை, பாராளுமன்றத்தை அவமதித்து, மரபுகளை மீறி மிக அப்பட்டமான பொய்களை பாராளுமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தகுதி இல்லாதவர். இன்றைக்கு ஒரு சிறு பிள்ளை கூட, இந்த நாட்டுடைய வரலாறு அறிந்த ஒரு குழந்தை கூட அப்படி பேசாது. அப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமான பொய்யை இந்துக்கள் வன்முறையாளர்கள் என்றும் இந்து கடவுள்களை அவமதித்து பேசியிருக்கின்றார்.
புதுச்சேரி முருங்கப்பாக்கம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள பாலசுப்பிரமணிய கோவிலில் கிருத்திகையை முன்னிட்டு சமூக சேவகர் அதிமுக பிரமுகருமான அண்ணா ப்ளூ மெட்டல்ஸ் உரிமையாளர் அண்ணாதுரை பிறந்த நாளை முன்னிட்டும் சிறப்பு பூஜை செய்தார். மேலும் ஆலயத்தில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மதுபான கடை அருகே ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஆண் சடலத்தை கைப்பற்றி கோரிமேடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் மதுபான கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த மதுபான கடைகளில் இரவு நேரங்களில் மதுவை வாங்கி பலரும் குடித்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஒரு மதுபான கடை அருகே ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் சாக்கடையில் இருந்து கிடந்துள்ளார். இதனை பார்த்த அருகில் உள்ளவர்கள் கோரிமேடு தன்வந்திரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவரை மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இறந்து கிடந்தவர் யார், எந்த பகுதியை சேர்ந்தவர் என்றும் குடிபோதையில் இறந்தாரா அல்லது யாராவது தாக்கினார்களா என்று விசாரணை மேற்கொண்டு வரும் போலீசார் அருகில் உள்ள சிசிடிவி பதிவுகளையும் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தர்ணா போராட்டம். நாள் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை, சாரம், புதுச்சேரி. இடம் பெருந்தலைவர் காமராஜர் அரசு வளாகம், ஐசிடிஎஸ் டூ அலுவலகம், காரைக்கால். ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர் நலசங்கத்தின் சார்பாக இரண்டு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் தொடர்ச்சியாக போராடி வருகிறோம் என்பதை தாங்கள் அறிவீர்கள். குறிப்பாக சட்டப்படி கிடைக்க வேண்டிய பணிக்கொடை மற்றும் ஆறாவது ஊதிய குழு பரிந்துரைப்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஐம்பது சதவீத ஊதிய நிலுவை உள்ளிட்ட கோரிக்கைகள் நியாயமாக இருந்தாலும் புதுச்சேரி அரசு இதுவரை அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் காலதாமதம் செய்து வருகிறது. மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த பன்னிரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கழகம் முன்பு தர்ணா போராட்டம் நடைபெற்றது. ஆனால் அந்த போராட்டத்திற்கு பிறகும் கழகமோ அல்லது துறையோ நமது சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தாததோடு நமது கோரிக்கைகளையும் தீர்க்கப்படவில்லை. நமக்கு மிகுந்த அதிர்ச்சியை அது அளிக்கிறது. கழக அலுவலகம் சென்று கேட்டால் எங்களிடம் எதுவும் இல்லை, அனைத்தும் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறைதான் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுவதும், துறையை அணுகினால் கழகம்தான் உங்களுடைய கோரிக்கைகளை தீர்க்க வேண்டும், எங்களிடம் ஒன்றும் நிலுவையில் இல்லை என்று கூறுவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. அவர்களுக்கு இடையே உள்ள முரண்பாடுகளால் நமது கோரிக்கைகள் அப்படியே பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் இழுத்தடிக்கப்பட்டு வருகிறது. இறுதியில் நாம் தான் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறோம். நமது கோரிக்கைகள் குறித்து எந்த நிலையில் இருக்கிறது என்று நமக்கு தெரியாததோடு நாம் அளிக்கும் மனுக்கள் மீது குறைந்தபட்ச பேச்சுவார்த்தை கூட நடத்தப்படுவதில்லை. எனவேதான் வேறு வழியின்றி போராட்டத்திற்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். குறிப்பாக அங்கன்வாடி ஊழியர்கள் ஐம்பது சதவீத ஊதிய நிலுவை என்ற கோரிக்கை கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக கொடுக்கப்படாமல் சாக்கு போக்கு கூறியே காலம் கடத்தப்பட்டு வருகிறது. அதன் பயனை பெறாமல் பல அங்கன்வாடி ஊழியர்கள் இறந்தே போய்விட்டனர். உயிரோடு இருந்து அதை அனுபவிக்க வேண்டிய நமது பணம் நாம் இறந்த பிறகு கொடுப்பதில் என்ன பயன் இருக்கிறது? பல ஊழியர்கள் மிகுந்த உடல்நலக் குறைவோடு போராடி வருகின்ற சூழ்நிலையில் அந்த பணத்தை நமக்கு காலத்தோடு வழங்கினால் உதவிகரமாக இருக்கும் என்ற மனிதாபிமானம் கூட இல்லாமல் புதுச்சேரி அரசு அதற்கான தகுந்த நிதியை ஒதுக்காமல் காலம் கடத்துவது கண்டனத்துக்கு உரியது.
இந்த பிரச்சனையை திசை திருப்பி அதிகாரிகள் தான் குளிர்காய்ந்து கொண்டு வருகின்றனர். அதாவது ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்களாகிய நாம் அறுபது வயதை கடந்தும் நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பணிக்கொடை மற்றும் ஊதிய நிலுவை போன்றவற்றை வலியுறுத்தி தெருவில் இறங்கி போராட்டங்கள் செய்தால்தான் நமக்கான பலன்கள் கிடைக்கும் என்று புதுச்சேரி அரசு கருதுகிறதோ என்று தெரியவில்லை. இந்த நிலையில் போராடினால்தான் நமக்கான கோரிக்கைகளை வெல்ல முடியும் என்று உணர்ந்தே கடந்த இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கூடிய நமது சங்க பொதுக்குழு கூட்டத்தில் மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களை மேற்கொள்வது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை முன்பும் காரைக்காலில் பெருந்தலைவர் காமராஜர் அரசு வளாகத்தின் முன்பும் காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை தர்ணா போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே அனைத்து ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மேற்கண்ட போராட்டத்தில் கலந்து கொண்டு நமது போராட்டத்தை வெற்றிகரமாக்க அணி திரள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அங்கன்வாடி நல பணியாளர் சங்கத்தின் சார்பாக இங்கே மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை என்பது ஒரு தர்ணா போராட்டம் நடைபெற்று வருகிறது. அவங்களுடைய முக்கியமான ரெண்டு கோரிக்கை இருக்கிறது. ஒன்று, அவருடைய பணிக்கொடை. குறைஞ்சபட்சம் ஒரு பெர்மனன்ட் ஊழியர் ஐந்து வருஷம் வேலை செஞ்சுட்டு அதுக்கு எத்தனை வருஷம் வேலை செஞ்சு அவங்க ரிட்டையர் ஆகிறாங்களோ அதை கணக்கு பண்ணி வரக்கூடிய அந்த பணிக்கொடை என்பது அவங்களுக்கு உரிமை. அதுக்காக ஒரு வழக்கு தொடுத்து அதில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழல்ல அந்த பணிக்கொடை எதிர்த்து இந்த அரசாங்கம் கோர்ட்ல போயிட்டு ஒரு தடை வாங்கியிருக்கிறது. பொதுவா நம்ம முதலமைச்சரே சொல்லுவாரு, ஒரு ஊழியருக்கு சார்பாக ஏதாவது ஒரு கோர்ட்ல ஒரு உத்தரவு வந்ததுன்னா அதுக்கு மீது நீங்க மேல அப்பீல் போவாதீங்க, அதை அந்த ஊழியர்கள் கொடுங்கன்னு சொல்லக்கூடிய அந்த முதல்வருடைய உத்தரவை மீறி இவங்க போய் ஹைகோர்ட்ல தடை உத்தரவு வாங்கியிருக்காங்க. இந்த அரசாங்கம் உடனடியாக முதல்வருடைய அந்த ஆலோசனைக்கு ஏற்பட்டு அந்த வழக்கை முதல்ல முதல்ல வரும் வாபஸ் வாங்கணும்.
புதுவையில் சர்வதேச ஒலிம்பிக் தின கொண்டாட்டம் ஜூலை இரண்டு பாண்டிச்சேரி ஒலிம்பிக் சங்கம் சார்பாக புதுவையில் சர்வதேச ஒலிம்பிக் தினம் கடைபிடிக்கப்பட்டது. அதில் பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் விளையாட்டில் நம் இந்தியா சார்பாக கலந்து கொள்ளும் வீரர் வீராங்கனைகளை வாழ்த்தும் விதமாகவும் வளர்ந்து வரும் இளைஞர்கள் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் எதிர்காலத்தில் நல்ல சந்ததியினராக வளரும் பொருட்டு போதைப்பொருள் விழிப்புணர்வுக்காகவும் முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. விளையாட்டு வீரர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டு புதுவை அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. எதிர்காலத்தில் நம் புதுவையில் இருந்து அனைத்து விளையாட்டு வீரர்களும் விளையாட்டில் சிறந்து விளங்கவும் ஒலிம்பிக் போன்ற விளையாட்டுகளில் தேர்வு பெறவும் வீரர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு புதுச்சேரி ஒலிம்பிக் சங்கம் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். பாண்டிச்சேரி ஒலிம்பிக் சங்க தலைவரும் வேளாண் அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் தலைமை தாங்கினார். சங்க செயலாளர் தனசேகர் முன்னிலை வகித்தார். சிஇஓ முத்து கேசவலு அனைவரையும் வரவேற்றார். துணைத் தலைவர் கோபு நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்டாலின் செய்திருந்தார். சங்க நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள் என்று முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சியின் பொழுது பல்வேறு விளையாட்டுகளில் தேசிய அளவில் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு பதக்கம் அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மதுபான கடை அருகே ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம். போலீசார் விசாரணை. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் அருகே ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு புதுவை துணைநிலை ஆளுநர், முதல்வர் ஆகியோர் இரங்கல். புதுச்சேரியில் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை எரித்தும் செருப்பால் அடித்தும் பாஜகவினர் போராட்டம். காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட சென்றவர்களை குண்டு கட்டாக போலீஸ் தூக்கியதனால் கடுமையான தள்ளுமுள்ளு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.